வணக்கம். இது mounya fishfarm. நம்ம கடைக்கு நிறையா பசங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் எங்கள் வீட்டில் மீன் குட்டி போட்டிருக்கு, அந்த குட்டிக்கு என்னென்ன ஃபுட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் நிறையா பசங்க கேட்குறாங்க. ஸோ நாம் என்ன மாதிரி சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா, ஆர்டிமியா டேப்லெட்டு, வினிகரியில், இந்த மொய்னா கல்ச்சர்ஸ் இந்த மாதிரி வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். ஆனால் பசங்களுக்கு அதெல்லாம் எங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு டைம் இல்லைனா, அதுவும் இல்லாமல் அந்த ஃபெசிலிட்டி எங்கிட்ட இல்லை, பப் ஏர் பபிள்ஸ் போடுற மாதிரி இல்லைன்னும் போது நம்மளோட நார்மல் ஃபிஷ் பெல்லட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த தீனி, இதை வச்சே வந்து நம்ம வந்து ஃப்ரைஸ்க்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம ஃபீட் பண்ண முடியும். அது ஃப்ரைஸ்க்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி பெரிய மீன்களுக்கும் வந்து அதை நம்ம கொடுக்கும்போது ஈஸியாக அந்த மீன்கள் அதை சாப்பிட்டு நல்லா டைஜஸ்ட் பண்ணிக்கும், சீக்கிரமாகவும் வளரும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு டப்பா எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கங்க. கொஞ்சமாக, ரொம்ப கம்மியாக இருக்கணும், ரொம்ப நிறையாவும் இருக்கக்கூடாது, ஏன்னா வேஸ்ட் ஆகும் தண்ணி. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபிஷ் பெல்லட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த தீனி, அந்த தீனி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து எடுத்து கையில் கொஞ்சமாக எடுத்துக்கங்க. அதாவது நம்ம ஃபிஷ் ஃப்ரைஸ் வந்து எத்தனை இருக்கோ இல்லை பெருசு எத்தனை இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம அந்த தண்ணியில் போட்டுறணும். போட்டுட்டு நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் டு முக்கால் மணி நேரம் வரைக்கும் கூட நம்ம ஊற வச்சுக்கலாம். ஸோ நல்லா ஊறணும். ஊறினா தான் நல்லா சாஃப்டாகவும் அது அப்படியே ஒரு மாதிரி மெது மெதுன்னு ஆகும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நல்லா ஊறி இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இந்த டைமில் தான் நம்ம வந்து அதுக்கு ஃபிஷ்ஷுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் சிரஞ்சு, அதாவது மெடிக்கல் ஸ்டோர்லேயே நான் நிறையா மெடிக்கல் ஸ்டோரில் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு எம்டி மெடிக்கல் சிரஞ்சு வந்து வாங்கி வச்சுக்கிங்க. வாங்கிட்டு அந்த மெடிக்கல் சிரஞ்சு இருக்கு இல்லையா, அந்த உள்ளே இருக்கிற அந்த பிளாஸ்டிக்கை வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஊற வச்சோம் இல்லையா அந்த ஃபுட்டை, அதாவது அந்த ஃபிஷ் பெல்லட்ஸை, அதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து உள்ளே வந்து ஊற்றிடுங்க. இதுக்கு ஊற்றுறதுக்கு முன்னாடி மறந்துடாதீங்க, கீழே வந்து வெளியே போகும். அதை வந்து கை வச்சு அடைச்சிக்கங்க. அடைச்சிட்டு உள்ளே ஊற்றிடுங்க. அந்த ஃபுட்டு ப்ளஸ் அந்த வாட்டரோடய ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த பிளாஸ்டிக்கை கழட்டணும் இல்லையா, அதை வந்து உள்ளே வந்து அந்த ப்ரெஷரை வந்து நம்ம வந்து உள்ளே வச்சுக்கணும். வெ அதில் இருக்க எக்ஸஸாக இருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வந்து வடித்து எடுத்துடணும். அதுக்கு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே வெளியே வந்துடும். பாருங்கள், அது பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ண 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 அந்த தண்ணி எல்லாமே பாருங்கள் கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடும். வெளியே வந்துட்டு அந்த ஃபுட்டு மட்டும் பார்த்திங்கன்னா அந்த எட்ஜில் வந்து நிற்கும். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம டைரெக்டாக வந்து குட்டிங்களுக்கு வந்து ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் எந்த மாதிரி எவ்வளோ சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஊறினதுனால இந்த மாதிரி சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம குட்டிக்கு போடும்போது அந்த குட்டி பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து சாப்பிட்டுக்கும். நம்ம முழுசாக பெல்லட்ஸை போடும்போது வந்து குட்டிங்களுக்கு அது தெரியாது, அதை வந்து வேஸ்ட் பண்ண பார்க்கும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள் குட்டிங்கெல்லாம் வந்து அதையுமே சாப்பிட ஆரம்பிக்குது. இதுலேயுமே நம்ம நம்ம கொஞ்சம் சின்ன தப்பு பண்ணிட்டோம். அதில் வந்து நல்லா ஊற வைக்கணும். இன்னும் இன்னும் நல்லா ஊற வைக்கும்போது ரொம்பவே சாஃப்ட் ஆகிடும். அப்போ நம்ம அந்த அந்த சிரிஞ்சில் வச்சு நம்ம அழுத்தும் போது சாஃப்டாக வந்து எல்லாமே விழுவும். அது எல்லாமே சாப்பிட்ரும். இங்கே பாருங்கள், நம்ம பெருசுங்களுக்கு ட்ரை பண்ணுறோம். பெருசுங்களுமே பாருங்கள் நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக மேலே வந்துருச்சு.
அங்கே பாருங்கள், பெருசுங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போடும்போது என்ன விஷயம் அப்படின்னா, அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்போது ஃபிஷ்ஷுங்க வந்து சாப்பிட்டு சீக்கிரமாக அதை வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கும். ஃபிஷ்ஷுங்களும் ஆரோக்கியமாக இருக்கும். நாம் வந்து இப்போ முழுசாக பெல்லட்ஸை போடும்போது இது என்ன பண்ணுவோம்னா வேஸ்ட் பண்ணிவிடும் நிறையா. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மௌனியா ஃபிஷ் ஃபார்முக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.